ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் நல்ல வாழ்த்துக்களையும் இன்றைய தினம் இனிமையான தினமாக அமையவும் உங்களை உங்கள் சாய்ராம்ஜி அன்போடு இதயபூர்வமாக வாழ்த்துகிறேன். இந்த நாள் இனிமையான நாளாக அமையவும் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, அன்பாக வாழ்வதற்காக எல்லாம் வல்ல சர்க்குரு சாய்பாபாவிடத்தில், வழித்துணை சாயப்பாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். உங்கள் பிரார்த்தனைகளை குரல் பதிவு மூலமாகவோ அல்லது தட்டச்சு மூலமாகவோ செய்து அனுப்பினால் உங்களுடைய பதிவுகளை பார்த்து அப்பாவிடத்திலே அதை பிரார்த்தனையாக செய்து நாம் வெற்றிகரமாக வாழ உதவுகிறேன் என்று சொல்லிக் கொள்கிறேன். சில பிள்ளைகள் ஏடாகுடமாக கேள்விகளை கேட்பார்கள். எப்படி என்று சொன்னால், நான் தர்மம் தானே செய்கிறேன், நான் தானம் தானே செய்கிறேன் என்று அவர்கள் கேட்பார்கள். என்னுடைய தந்தையார் ஒரு விசித்திரமான வேடிக்கையான ஒரு பழமொழி சொல்வார்கள். என்ன தெரியுமா? கிராமத்து பழமொழி அது. கடப்பாறையை விழுங்கிவிட்டு சுக்கு கஷாயம் சாப்பிட்டால் அது எப்படி ஜீரணமாகும் என்று கேட்பார். நம்முடைய கர்மா மிகப்பெரியது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக தேய்த்து தேய்த்து கரைத்து கரைத்து நாம் வருகிறோம். ஒரு பெரிய பாபத்தை செய்துவிட்டு மலையை போன்ற ஒரு பெரிய புண்ணியத்தை செய்தால்தான் அந்த பாபத்தை நாம் தீர்க்க முடியும் என்பதை நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். பொதுவாகவே நம்முடைய வாழ்நாளில் நாம் என்ன தானம் செய்திருக்கிறோம், என்ன புண்ணியம் செய்திருக்கிறோம், என்ன நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்திருக்கிறோம் என்பதை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நாம் நம்முடைய எண்ணத்திலேயே வேரிலேயே நாம் அதை மாற்றிவிட வேண்டும், மடை மாற்றிவிட வேண்டும். அப்பொழுதுதான் அது வேறாக போகாது. இதற்கு ஒரு உதாரணமாக ஒன்றை நாம் பின்பற்றலாம். மரணத்திற்கு பின் தன்னுடைய தந்தையான சூரியனுடைய இருப்பிடத்தை அடைந்த கர்ணன் தந்தை சூரியனிடத்திலே, நான் என்னுடைய நண்பன் துரியோதனனுக்கு செஞ்சோற்று கடன் தீர்க்க நல்ல எண்ணத்தில்தான் அவன் பக்கம் நான் போர் புரிந்தேன். ஆனால் வஞ்சகன் கண்ணன் என்னை வஞ்சித்து வீழ்த்தி விட்டானே என்று புலம்பினான்.
அப்பொழுது சூரிய பகவான், இல்லை கர்ணா, கண்ணனை வஞ்சகன் என்று சொல்லாதே. நீ ஒரு தவறு செய்து விட்டாய். செஞ்சோற்று கடன் தீர்ப்பது சிறந்த தர்மம் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் கண்ணனோ சாமானிய தர்மங்களை விட உயர்ந்த விசேஷ தர்மமாக விளங்குபவன். கிருஷ்ணம் தர்மம் சனாதனம் என்று அதனால்தான் சொல்லுகிறோம். அந்த கண்ணன் என்கின்ற விசேஷ தர்மத்துக்கும் செஞ்சோற்று கடன் தீர்த்தல் என்கின்ற சாமானிய தர்மத்துக்கும் முரண்பாடு வருகையிலே விசேஷ தர்மத்தை கை கொள்ள வேண்டும். நீ அதை விட்டுவிட்டு சாமானிய தர்மத்தை கைக்கொண்டு விசேஷ தர்மத்தை கைவிட்டாய். அதனால்தான் அழிந்தாய். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பது உயர்ந்த தர்மம்தான், உயர்ந்த தர்மம்தான். அதற்காக இரணியனுடைய பேச்சை கேட்டு பிரகலாதன் நடந்து கொண்டானா? நரசிம்மர் என்கின்ற விசேஷ தர்மத்தை அல்லவா கை கொண்டான்? விபீஷணனும் கூட தன்னுடைய அண்ணன் ராவணனுக்கு நன்றி பாராட்டுதலாகிய சாமானிய தர்மத்தை கைவிட்டு விட்டு விசேஷமான தர்மமான ராமனை வந்து பற்றி கொள்ளவில்லையா? தாயிற் சிறந்த கோயிலுமில்லை என்பதற்காக கைகேயினுடைய ஆசைக்கு பரதன் உடன்பட்டானா? மகனே, சாமானிய தர்மங்களை நிச்சயம் பின்பற்ற வேண்டும் என்பதில் ஐயமே இல்லை. ஆனால் விசேஷ தர்மத்தோடு அதற்கு முரண்பாடு ஏற்படுகின்ற சூழ்நிலையிலே விசேஷ தர்மத்தையே முக்கியமாக நாம் கைக்கொள்ள வேண்டும். அந்த வகையிலே கண்ணனே அனைத்து தர்மங்களுக்கும் சாரமான விசேஷ தர்மம் என்று உணர்வாயாக என்று சூரியன் சொன்னார். வடமொழியிலே விருட்சம் என்றால் தர்மம் என்று பொருள். வருஷாகபி என்றால் தர்மமே வடிவானவர் என்று பொருள். கர்ணனுக்கு சூரியன் உபதேசித்தபடி தர்மமே வடிவானவராக திருமால் விளங்குவதால் விருஷாகபி என்று அழைக்கப்படுகிறார். அதுவே சகஸ்ர நாமத்தினுடைய 102வது திருநாமம். விருஷாகபே நமக என்ற திருநாமத்தை தினமும் சொல்லி வருவதால் முரண்பாடான சூழ்நிலைகளிலே நாம் சிக்கிக்கொள்கின்ற பொழுது சரியாக முடிவெடுக்கின்ற ஆற்றலை திருமால் நமக்கு தந்து அருள்வார். நாமும் இனிமேல் ஸ்ரீ சாயி விர்ஷாகபேய நமகே, ஸ்ரீ சாயி விருஷ கபையே நமக, ஸ்ரீ சாயி விருஷா கபையே நமக என்று நாம் சொல்லி வந்தால் சிக்கலான தருணங்களிலே எங்காவது மாட்டிக்கொண்டு விழிக்கின்ற பொழுது அந்த சிக்கலில் இருந்து விடுபடுவதற்காக, கணக்கு சிக்கல் மட்டுமல்ல, வாழ்க்கை சிக்கல் மட்டுமல்ல, வழி சிக்கல் மட்டுமல்ல, நம்முடைய விழி விதுங்கி நிற்கின்ற பொழுது அப்பா எனக்கு ஒரு வழி கொடு, வழித்துணை சாயப்பா எனக்கு ஒரு வழி கொடு என்று வேண்டிக் கொள்ளுகின்ற பொழுது இந்த சாயி விருக்ஷா கபையே நமக என்ற திருநாமத்தை சொன்னால் எந்த விதமான சிக்கல்களிலிருந்தும் நாம் விடுபடுவோம். இது நிச்சயம், கண்டிப்பாக சொல்வோம். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.